வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளதும் கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவதுமான இடம்தான் கும்பகோணம்னு சொல்லலாம். கோவில்களும் மடங்களும் வந்து நிறைந்த நகரத்தில் வந்து ஒளிந்துள்ள ஆச்சரியங்களை வந்து அறிந்து கொள்ள சுற்றுலா பயணிகளை வந்து இந்த நகரம் வரவேற்கிறதுன்னு கூட சொல்லலாம். தஞ்சாவூரில் இருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 40 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து திருச்சியில் இருந்து ஏறத்தாழ வந்து 88 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த அமைந்துள்ள கோவில் நகரம் தான் கும்பகோணம். அதாவது பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் வந்து குடந்தை என்று அழைக்கப்பட்டு வந்த இந்த கும்பகோணம் ஒரு காலத்தில் வந்து சோழர்களின் தலைநகரமாக வந்து விளங்கியதாகவும் கூறப்படுகிறது. கும்பகோணத்திலும் வந்து அதனை சுற்றியுள்ள வந்து ஏராளமான கோவில்களின் காரணமாக தான் இந்த நகரம் வந்து கோவில்களின் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மகாமக திருவிழாவில் வந்து கலந்து கொள்வதற்காக உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து கும்பகோணத்திற்கு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஸ்ரீ கும்பேஸ்வரர் அப்படின்னு சொல்லிய ஒரு கோவிலானது இங்குள்ள வந்து கோவில்கள்லேயே வந்து மிக பழமையானதாகவும் இருக்கிறதாம். இப்பிரபஞ்சத்தையும் பூமியில் உள்ள உயிர்களையும் வந்து படைத்த பிரம்மதேவனுக்கும் இங்கு வந்து கோவில் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. கும்பகோணம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற கோவில் நகரமாக இருக்கிறதா. புனிதமான இரண்டு ஆறுகள் ஓடுகிறது. காவேரி ஆறும் வடக்குல வந்து மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அரசல் ஆறும் அப்படின்னு சொல்லி தெற்கிலும் ஓடுகிறதாம். இங்கே வந்து பல்வேறு வகையான பட்டு மற்றும் உலோக பொருட்கள் வந்து தயாரிக்கப்படுகிறதாம். அனைத்து வயதினர்களும் வந்து கோவிலுக்கு செல்வதன் மூலம் தான் அங்குள்ள வந்து ஓவியங்களின் அழகையும் வந்து நம்மளுடைய முன்னோர்களின் திறமைகளையும் வந்து தெரிந்து கொள்ள முடியும். உலகத்திலேயே வந்து பிரம்மனுக்கு வந்து ஒரு சில இடங்கள் தான் வந்து கோவில்கள் இருக்கிறதுன்னு சொல்லலாம் இல்லையா? அவற்றில் ஒன்று தான் வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடியது. இந்த நகரத்துக்கு வந்து சிறப்பு வந்து சேர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகள் வந்து நான் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கும் வரதுக்கு தயாராக இருக்குது. இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.